கிட்னி முறைகேடுன்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லிலேயே நீங்க அந்த எதிர்ப்பை காண்பிக்கலைன்னா அதுக்கப்புறம் எப்படி நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்க? இந்த அமைச்சர்களை நீங்கள் வைத்திருந்தீர்களே, அவர்கள் எத்தனை நாள் கச்சத்தீவை மீட்டே எடுக்கணும்னு முயற்சி செய்தாங்க? யூபிஏ அரசாங்கத்தில் கச்சத்தீவை மீட்பதற்கோ மீனவர்களின் பிரச்சனை தீர்ப்பதற்கோ என்ன முயற்சி செய்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அப்புறம் நீங்க உங்களோட கேள்வியை வைங்க. நாங்க ஆம்புலன்ஸே நிறுத்தல, நிறுத்தின அத்தனை ஆம்புலன்ஸ் தவெக வந்து அவங்க தான் சொன்னாங்க.
ஆமா
அதனால அவங்க எந்த முயற்சியும் செய்யல. எதிர்கட்சி தானே, மக்கள் சிரமப்படட்டும், அப்புறம் விஜய்க்கு கெட்ட பேர் வரட்டும்ன்ற ஒரு மனநிலை ஆளும் கட்சியிடம் இருந்ததோ. விஷயம்ல பார்த்திருப்பீங்க, அந்த ஸ்கூட்டரை பிடிச்சி தள்ளி விட்டு அவர் எல்லாரும் சேர்ந்து அடிக்க வந்து, அப்போ உங்க கார்ல ஒரு சின்ன இடி கூட நீங்க உங்களை இடிக்கல, தாங்க மாட்டீங்க.
ஆமா.
ஆனா நாங்க யாராவது எங்களை எதிர்த்து பேசியது ஏதாவது சொன்னா அவனை பாசிசோம்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர், இவருக்கு வந்து கண்டிப்பா அறிமுகம் தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம். தெலுங்கானா மாநிலத்தின் முன்னாள் ஆளுநர், ஒரு திறமையான ஒரு ஆளுமை மிக்க பெண்மணி. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் நம்ம இன்னைக்கு சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, தமிழக பாஜகவிலேயே முதல் பெண் மாநில தலைவர் இவங்க தான். நம்மளுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மேம், Thamarai TV சார்பாக.
அனைவருக்கும், தமிழக மக்கள் அனைவருக்கும், பாரத தேசத்து மக்கள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி மேம் உங்களை சந்திச்சது. இன்னைக்கு அரசியல் அப்படிங்கும் பொழுதே வந்து எல்லாருமே என்னடா அரசியல் இந்த அளவுக்கு மா நிலை மாறி இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, இருந்தாலும் தமிழகம் ஏதாவது ஒரு நிலையில முன்னேற்றம் அடையும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆஹ் பிரதமர் அந்த அளவுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் தமிழக அரசு நழுவ விட்டுருச்சே அப்படின்னு ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்க போறேன். ஆஹ் பாக்ஸ்கான் நிறுவனம் வந்து நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல முதலீடு பண்ணிருக்கிறதாக டி ஆர் பி ராஜா அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படி ஒரு முதலீடு எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லுது. இன்னைக்கு ஆந்திராவுல ஏஐ, கூகுளுடைய ஏஐ மையம் வந்து இன்னைக்கு பதினைந்து மில்லியன், அதாவது ஒண்ணு புள்ளி மூன்று லட்சம் கோடியில வந்து இன்னைக்கு ஒரு ஏஐ மையம் அமைச்சிருக்கு. தமிழ்நாடு இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு நிலை வந்து எல்லா இளைஞர்கள்கிட்டயுமே இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மை வெளிப்பட்டு இருக்கிறது. ஏன்னா வந்து சும்மா நான் வெளிநாட்டுக்கு போறேன், இந்த முதலீடை ஈர்த்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் எதிர்கட்சிகள் எல்லோருமே நாம் உட்பட வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளவு ஊருக்கு போனீங்க, எவ்வளவு அந்நிய முதலீட்டாளர்கள் நீங்க சந்திச்சீங்க, எவ்வளவு முதலீடு நம்ம நாட்டுக்கு வந்தது, இது வரைக்கும் எதையும் அதை பத்தி சொல்லவே இல்லை. அவங்கள பார்த்தோம் இவங்கள பார்த்தோம், நம்ம நாட்டுக்குள்ளேயே உள்ள சில நிறுவனங்கள் நம்ம நாட்டிலேயே ஆரம்பிக்கிறது ஏதோ பெருமையா சொல்லி கொண்டிருந்தாங்க. பல நீங்க ஒப்பிட்டு பார்த்தால் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா ஒப்பிட்டு பார்த்தால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா இவங்கெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கள் என்றால் தமிழ்நாட்டிற்கு வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கின்ற முதலீடு மிக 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 குறைவு.
உம்
எல்லாமே விளம்பரம் தான். உதாரணத்திற்கு ஃபாக்ஸ்கான் வந்து இங்க முதலீடு செய்யறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உம்
இப்ப இல்ல அப்படின்னு சொன்னா டிஆர்பி ராஜா என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் இல்லைன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு எதெல்லாம் நீங்க வார்த்தையை வச்சு விளையாடிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாவற்றோட மிகப்பெரிய ஒரு தவறு வந்து இந்த ஏஐ கூகுள். தமிழகத்துல பல இளைஞர்கள் இருக்கிறார்கள். நீங்க அமெரிக்கா போனீங்க, கூகுள் நிறுவனத்தை நாங்க சந்திச்சோம்னு சொன்னீங்க. ஆஹ் அதெல்லாம் இப்ப பொய்யா தப்பா, இல்லைன்னா நீங்க கொடுத்த ஆஹ் வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு போதாதா, இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சா கம்யூனிஸ்ட் மாதிரி வந்து முத மூடுறதுக்கு நிப்பாங்க, அதனால நம்ம அங்க ஆரம்பிச்சா ஆரோக்கியமா இருக்கணும், தமிழ்நாட்டுல எந்த நிறுவனம் ஆரம்பிச்சாலும் கம்யூனிஸ்டுகள் பூட்டை போட்டு பூட்டிடுவாங்க, அதனால ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறாங்க. உங்க கூட்டணி கட்சிகள்னாலே ஆரம்பிக்கலையா? இப்படி பழைய கேள்விகள். ஆனா எல்லாவற்றிற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை ஆஹ் தேர்வு செய்ததனால் இன்று தமிழகம் அதற்கான விலையை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நமது கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது இதே மாதிரி தப்ப செய்யாதுங்க. நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், டபுள் என்ஜின் கவர்மெண்ட்.
கண்டிப்பா
மத்தியில ஒரு நட்பை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் ஆந்திரா பல பலனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க வந்து அதை செய்ய மறுக்கிறீர்கள். அதனால உங்களது சுய லாபத்திற்காக, உங்களது ஈகோ பிரச்சனைக்காக தமிழகத்தை காவு வாங்குகிறீர்கள் என்பது வெளிப்படையான குற்றச்சாட்டு. இது உண்மையும் கூட.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த தீபாவளியை மக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஹாப்பி news இருக்குன்னு சொன்னாங்க. ஜிஎஸ்டி வந்து வரி விகிதத்தை ரொம்பவே குறைச்சிருக்காங்க. மக்கள் எல்லாருமே அவங்களுடைய வாங்கக்கூடிய அந்த அளவு விகிதம் எல்லாமே அதிகரிச்சிருக்கு. ஆனா சட்டப்பேரவையில தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காரு, நீங்க வரியை குறைச்சதுனால தமிழகத்தினுடைய வருவாய் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு, இது எல்லாம் நீங்க வந்து நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே, நீங்க எல்லாம் கேளுங்க அப்படின்னு எடப்பாடியார் எதிர்கட்சி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு.
இல்ல, இதுவே அவங்க மக்கள் மீது அக்கறையே இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை காண்பிக்கிறது. மக்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குதுன்னா, மக்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குதுன்னா, மக்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கிறது என்றால், அப்ப மக்களை தாண்டி உங்களுக்கு என்ன அரசு நான் கேட்கிறேன், மக்களை தாண்டி உங்களுக்கு என்ன வருமானம் நான் கேட்கிறேன். ஆக்சுவலா இப்போ உள்ள ஜிஎஸ்டி மூலமா ஒரு சாமானிய நடுத்தர குடும்பத்துக்கு வருடத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ தமிழ்நாட்டு மக்கள் சேமித்தா நல்லது தானே. அப்ப நீங்க மட்டும் சேமிக்கணும், பணம் உங்ககிட்ட மாத்திரம் நடமாடணும், ஆனா தமிழக மக்கள் கையில நடமாடக்கூடாதுன்னா எப்படி? அப்ப இதிலிருந்தே ஜிஎஸ்டி மக்களுக்கான நல்ல திட்டமான ஜிஎஸ்டி நீங்கள் எதிர்ப்பதிலிருந்தே நீங்கள் மக்களை கஷ்டப்பட்டே வச்சிருக்கணும், மக்களை துன்பப்பட்டே வச்சிருக்கணும், மக்களுக்கு இலவசம் மட்டுமே கொடுக்கணும், அதன் மூலம் ஓட்டு மட்டுமே வாங்கணும், தமிழக மக்கள் வளர்ச்சி அடையக்கூடாது என்ற உங்களது போலி வளர்ச்சி அடிபட்டு போகிறது என்பது.
கண்டிப்பா மேம். இப்போ இந்த கரூர் விவகாரம் வந்து இப்போ வரைக்கும் ஓயவே இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஆஹ் சட்டசபை வரைக்கும் தவெக உள்ள வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இருந்தாலும் வந்து நீங்க அதாவது தேசிய கட்சியும் சரி எதிர்கட்சியும் வந்து தவெகவுக்கு பலத்தை நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு இந்த அளவுக்கு ஆதரவு தருவதற்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, நாங்க தவெகவுக்கு ஆதரவு தருகிறோம் என்று சொல்வதை விட தமிழக அரசிற்கு நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு எதிர்கட்சி, தவெக எதிர்கட்சி, நாங்கள் எதிர்கட்சி, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு என்று ஒரு அனுமதி கேட்டால் அது கொடுக்கப்படுவதில்லை. ஏன் கொடுக்கப்படுவதில்லைன்னா எதிர்கட்சிகள் தங்கள் குரலை எந்த விதத்திலும் உயர்த்தி காட்டிவிடக் கூடாது, பிரச்சனைகள் மக்களுக்கு பதிந்து விடக் கூடாது என்ற சர்வாதிகார போக்கு. ஆக ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்படும் பொழுது எதிர்கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து அதற்கு போராடுவது இயற்கை. அதுதான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்த போது போய் வார்த்தை கூட சொல்லாம உடனே அப்படியே காவல்துறை வாகனங்களை ஏத்துனாங்க.
கண்டிப்பா
சோ இத அதே மாதிரி ஒரு கையெழுத்து வாங்கணும்னு போகும்போது கூட அதை மறுக்கப்பட்டது. ஆக ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்படும் பொழுது, ஒரு எழுதப்படாத அவசர நிலை இங்கே இருக்கும் பொழுது அதை எதிர்த்து நாம போராடுறோமே தவிர தவெகவுக்கு ஆதரவா என்னமோ அவங்களுக்கு கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு அவங்களுக்கு வலை விரிக்கிறதுன்னு அப்படி இல்லை. ஒரு அரசியல் கட்சி என்பது அந்த சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி பாஜக நடந்து கொள்கிறது என்பதுதான் உண்மை.
இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து தமிழகத்தை சார்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த அஜய் ரஸ்தோகியினுடைய குழுவில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழக அரசு கேள்வி வச்சிருக்கிறது வந்து தமிழக அதிகாரிகளுக்கு வந்து திறமை இல்லையா, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய சுயமரியாதையை வந்து நீங்க கேவலப்படுத்துறீங்க, தலைக்குனிய வச்சிருக்கீங்க, இதையெல்லாம் ஏன் கேள்வி எழுப்பல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சீமான் அவர்களும் ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்களும் வந்து எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்திட்டாங்க தமிழக காவல்துறையை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அப்பனா இங்கே கிட்னி விஷயத்துல தமிழக வழக்காடு மன்றம் கொடுத்த சிறப்பு புலனாய்வை நீங்க எதிர்க்கிறீங்க ஒன்று. இன்னொன்று, நீங்க உங்களுக்கு வழக்காடு இங்க எவ்வளவோ வழக்கறிஞர் இருக்கும்போது நீங்க மன்சுக் சி சிங்வியை தான் நீங்க ராம் ஜெத்மலானியை தான் நீங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கிங்க, இவங்க இல்லையா, தமிழர்கள் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டு நிதி நிலையை பெருக்குவதற்கு நான் ஒரு குழு போட்டேன், நாங்க ஒருத்தர் கூட தமிழ் இல்லை. அப்ப தமிழ்நாட்டுல உள்ளவங்க நிதியை மேம்படுத்துவதற்கு அவங்களுக்கு தெரியாதா? ஆக இவங்க செய்யறது எல்லாமே தப்பு. அங்க தமிழர்கள் இருக்க வேண்டாம்னு சொல்லல, அரசு அதிகாரிகள் அங்கே இருக்கும் பொழுது சரியான, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளையே இவங்க ஸ்போக்ஸ் பர்சனா பயன்படுத்தும் பொழுது அரசு அதிகாரிகள்கிட்ட இருந்து தமிழக அதிகாரிகிட்ட இருந்து உண்மையை சரியாக கிடைக்குமா என்ற ஒரு காரணமே தவிர தமிழர்களுக்கு எதிரானது அல்ல அப்படின்னு
இப்போ இன்னைக்கு தமிழக முதல்வர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நீங்க கிட்னி அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இப்போ வரைக்குமே தமிழக அரசு சொல்லிட்டு இருக்கிறது, நாங்க வந்து ஏற்கனவே அந்த மூன்றாம் நாள், அதாவது சட்டப்பேரவையில அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், எதிர்கட்சிகள் வந்து பேட்ச் போட்டுட்டு போனாங்க, அதுல நாங்க யாருடைய கவனத்தையும் ஈர்க்காமல் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நடவடிக்கை அப்படின்னு மக்கள்கிட்டயும் ஒரு கேள்வி இருக்கு. எஃப்ஐஆர் போடாமே எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல என்ன நடவடிக்கை? கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடுன்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லிலேயே நீங்க அந்த எதிர்ப்பை காண்பிக்கலைன்னா அதுக்கப்புறம் எப்படி நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்க? அதே மாதிரி அது நடந்தது முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தொடர்புடைய ஒரு மருத்துவமனை. நீங்க லைசன்ஸ் மாத்திரம் நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா வேறு என்ன நடவடிக்கை? வேறு எந்தெந்த மருத்துவமனைகள் எல்லாம் நீங்க போய் சோதனை செஞ்சீங்க? எந்தெந்த மருத்துவமனைகள் எல்லாம் லைசன்ஸ் கேள்விக்குறியானது? எதுவுமே செய்யல. சும்மா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு ஐ வாஷ்னு நம்ம சொல்ற கண் துடைப்பு, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது கிட்னி வேலை.
உம்
இது வந்து நம்ம டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்றோம், அது முனி தான் நமக்கு தெரியுது. இந்த கிட்னி திருட்டு என்பது மிக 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 தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை இவங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணமே இல்லை, மூடி மறைக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. அதனால வழக்காடு மன்றமே சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கிறாங்க, அதையும் இவங்க எதிர்க்கிறாங்க. அதனால கிட்னி திருட்டை பொறுத்த மட்டில் பெரிய பிரம்மாண்டமான ஒரு பிரச்சனையை மூடி மறைக்கிறது தமிழக அரசு என்பதுதான் உண்மை.
இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து பேசியிருக்கக்கூடிய, அதாவது பத்து நாட்களுக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தாரு, கச்சத்தீவை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அப்போ வந்து இலங்கை இலங்கை அதிபர் வந்து இங்க வந்திருக்கிறதுனால, எங்களுக்கு இந்தியா வந்திருக்கிறதுனால கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி. இப்படி இந்த கடிதங்கள் எல்லாம் அடுத்தடுத்து போகும் பொழுது தான் தான் தன்னுடைய கட்சியில் இருக்கும் பொழுதுதான் இந்த கச்சத்தீவை வந்து அவர்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தமிழக முதல்வருக்கு இருக்காதா அப்படிங்கிற கேள்வி மக்கள் கிட்ட இருக்கு.
இல்ல, தாங்கள் தான் அதை கொடுத்தோன்றதை மறைப்பதற்காக இன்று இதை போல நாடகம் ஆடுகிறார்கள்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு முறை மத்திய அரசு கடிதம் எழுதுறேன்னு சொல்ற முதலமைச்சர் அவர்கள் மன்மோகன் சிங்குக்கு எத்தனை முறை கடிதம் எழுதினார்? இந்த அமைச்சர்களை நீங்கள் வைத்திருந்தீர்களே, அவர்கள் எத்தனை நாள் கச்சத்தீவை மீட்டே எடுக்கணும்னு முயற்சி செய்தாங்க? உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது எத்தனை முறை பாராளுமன்றத்தில் கச்சத்தீவை நாங்க மீட்கணும்? உங்க கையில பவர் இருந்தது, நீங்க ஆட்சியில பங்குல இருந்தீங்க, அஞ்சு அமைச்சர்கள் உங்க கூட இருந்தாங்க. ஒரு தோட்டாத்தரணியை வச்சு ஒரு கூரை போட்டு அதை நீங்க இனாகுரேட் பண்றதுக்கு உங்களுக்கு மன்மோகன் சிங்கை கூப்பிட முடிஞ்சது? ஏன் கச்சத்தீவை நீங்க மீட்டெடுப்பதற்கு அப்பொழுது முயற்சி செய்யவில்லை? சரி, அதை விடுங்க. மீனவர்களின் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இலங்கைக்கு போய் தமிழகத்திற்கான பிரச்சனைகளை பேசிவிட்டு ராமேஸ்வரம் வரும்பொழுது ஏன் அவர்களை நீங்கள் சென்று வரவேற்கவில்லை? சோ இன்னைக்கு கச்சத்தீவா இருக்கட்டும், மீனவர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே தூக்கு கயிற்றில் இருந்த ஆறு மீனவர்கள் மீட்கப்பட்டார்கள். நான் உட்பட சென்று வரவேற்றோம். ஆக இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிச்சயமா கச்சத்தீவை சரி, ஆஹ் மீனவர் பிரச்சனை சரி, ஒரு தீர்வுக்கு கொண்டு வருவார். ஆனா இதை நாங்க எழுதிதான் தீர்வு கொண்டு வரணும்னு ஒரு மா நாடகம் ஆடுவதற்கு இப்படி செய்யறாங்க. ஒற்றை கேள்வி, நீங்கள் யூபிஏ அரசாங்கத்தில் கச்சத்தீவை மீட்பதற்கோ மீனவர்களின் பிரச்சனை தீர்ப்பதற்கோ என்ன முயற்சி செய்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அப்புறம் நீங்க உங்களோட கேள்வியை வை.
இன்னைக்கு வந்து கரூர் விவகாரத்துல விஜய் அவர்களுக்கு கொடுத்த பாதுகாப்பிலும் ஒரு சந்தேகம் இருப்பதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுல வந்து உள்துறை அமைச்சகம் தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது. இப்போ தேசிய தலைமையில இருந்து அவருக்கு Z பிரிவு பாதுகாப்பு அளிப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. உண்மையா? என்ன காரணம்?
இல்ல, இதுல இதுக்கு பதில் சொல்ல நான் சரியான நபர் அல்ல. ஏன்னா அதுக்கு முடிவு செய்வது நான் இல்லை, அதுக்கு பாதுகாப்பிற்கென்ற அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனா தமிழக அரசு தவறு செய்தது என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு பத்தாயிரத்து ஒண்ணு வந்தா கூட எனக்கு அதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்றது தப்பு. தமிழக அரசாங்கம் எவ்வளவு மக்கள் சேருவாங்க, அங்க என்ன தேவை இருக்கு, ஆம்புலன்ஸ் வேணுமா, தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, எவ்வளவு நேரம் அவங்க காத்திருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்களா, கர்ப்பிணி இருக்காங்களா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது தமிழக அரசின் கடமை. அதிலிருந்து அந்த கடமையிலிருந்து அவங்க தவறி விட்டார்கள்.
இல்ல, ஆனா எல்லாமே கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் நாள் சட்டசபையில வந்து தமிழக முதல்வர் சொல்லிருக்காங்க.
என்ன கொடுத்தாங்க? தண்ணி பாட்டிலே இல்லைன்னு யார் கன்ஃபஸ் பண்ணது?
இல்ல, அவங்கதான் சொன்னாங்க தண்ணிக்கான எல்லா வேலைகளும் செஞ்சிருக்கோம்.
இல்ல, தண்ணி பாட்டிலே அங்க இல்லைன்னு யார் சொன்னது? செந்தில் பாலாஜி தான் சொன்னாரு.
ஆமா
நாங்க ஆம்புலன்ஸே நிறுத்தல, நிறுத்தின அத்தனை ஆம்புலன்ஸ் தவெக வந்து அவங்க தான் சொன்னாங்க.
ஆமா.
அதனால அவங்க எந்த முயற்சியும் செய்யல. எதிர்கட்சி தானே, மக்கள் சிரமப்படட்டும், அப்பனா விஜய்க்கு கெட்ட பேர் வரட்டும்ன்ற ஒரு மனநிலை ஆளும் கட்சியிடம் இருந்ததோ என்று ஒரு சந்தேகம் நமக்கு.
திருமாவளவனுடைய செய்கைகள், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுல வந்து பாஜக ஓட்டு கேட்டு எங்க ஏரியாவுக்கு தான் வரணும், அப்படி வந்தா நாங்க செருப்பால அடிப்போம் அப்படின்னு விசிகவினர் மிரட்டி இருக்காங்க அண்ணாமலை அவர்களை. இதுல யார் வந்தாலுமே, அதாவது தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்தா மோடி அவர்களுடைய காரை மறிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இது
இது பாசிசமா வேற என்னன்னு நான் கேட்கிறேன். ஆக நீங்க மிரட்டுவீங்க, ஜனநாயகத்துல யார் வேணாலும் எந்த தெருவில் வேணாலும் போலாம். ஒரு இரண்டு சக்கர வாகனத்தை சார்ந்து வைத்திருந்த ஒரு இளைஞர் உங்க கார்ல நீங்க இடிச்சீங்களா அவர் இடிச்சீங்களான்னு இன்னைக்கு வரைக்கும் கேள்வி இருக்கு. சரி, இடிச்சாச்சு. இடிச்ச உடனே அதுக்கு காவல்துறை பார்த்துக்கணும். இறங்கி அடிப்பீங்களா?
இடிக்கிறவங்க எல்லாம் அடிப்பீங்கன்னா அப்ப உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அது மட்டும் இல்ல, இடிச்சது சங் பரிவாரும் பாஜகவும் கொண்டு போறாரு. அப்போ ஒரு சாதாரணமாக ஒரு இடிக்கிற நிகழ்வை அரசியலாக்கி அதை அவர் அடிக்க போய் அவர் அடிக்கிறதுல எந்த சரி தெரியாம கூட இடிச்சிருக்கலாம். அவரு நீங்க அந்த அந்த விஷயம்ல பாத்திருப்பீங்க, அந்த ஸ்கூட்டரை பிடிச்சி தள்ளி விட்டு அவர் எல்லாரும் சேர்ந்து அடிக்க வந்து, அப்போ உங்க கார்ல ஒரு சின்ன இடி கூட நீங்க உங்களை இடிக்கல தாங்க மாட்டீங்க.
ஆமா,
ஆனா நாங்க யாராவது எங்களை எதிர்த்து பேசியது ஏதாவது சொன்னா உன்னை பாசிசம். நீங்க எங்க ஜனநாயகத்தை? திருமாவளவன் நடந்து கொண்டது அராஜகம். நான் அத்துமீறுன்னு சொல்லுவேன் அப்படின்னா வடின்னு அர்த்தமா? ரொம்ப பயங்கரமான ஒரு சூழ்நிலை. ஆனா தமிழக அரசு இதே இது வேற எந்த கட்சி பாஜகவை சேர்ந்தவங்க இது மாதிரி நடந்திருந்தா இன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாங்க?
இப்ப வரைக்குமே வந்து இப்போ சென்னையில ஆஹ் மதுரை, தஞ்சாவூர்ல வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க. ஆனா ஒரு மாவட்டத்துல கூட கேஸ் எடுத்துக்கவே இல்லையே, என்ன காரணம்?
இல்ல அதுதான், அது வந்து நீங்க ஆளும் கட்சி இருந்தால் நீங்க வந்து ரொம்ப பாராபட்சம். அதனாலதான் விஜய்க்கு நாங்க ஏன் கூட நிக்கிறோம். எதிர்கட்சி என்றால் ஒரு சட்டம் தமிழ்நாட்டுல, ஆளும் கட்சி என்றால் ஒரு சட்டம்.
ஆனா அவங்க கூட்டணிக்காக பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு தமிழக முதல்வர்.
அப்ப பேசுவாரு அப்படிங்க. திருமாவளவன் எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருக்கீங்க நாங்க சொல்லலாமா? அரசியல்ல ஒரு நிகழ்வு, அரசியல்ல ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா அநீதி நடக்கின்ற இடத்துல உடனே கூட்டணி தான் அப்படின்னா அது தவறு. எல்லாமே கூட்டணியை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது, எல்லாமே தேர்தலுக்கு தான் அப்படின்ற ஒரு மனப்பாங்கை பார்ப்பதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில மக்களுக்காக நியாயம் நடக்கும் பொழுது அங்கே நம்ம கூட நிக்கிறோம்.
இப்ப இந்த பீகார் இரண்டாம் இரண்டு கட்ட எலெக்ஷனாக நடக்க இருக்கு. இதுல வந்து கண்டிப்பா பிஜேபி தான் அப்படின்னு வந்து அந்த வெற்றி வாகை அப்படிங்கிறது இப்பவே தெரியுதுன்னு வந்து எல்லாருமே சொல்றாங்க. இருந்தாலும் இன்னைக்கு முதல் கட்டமாக வேட்பாளர்களை வந்து ஆஹ் யார் யாரு அப்படிங்கறத நிதிஷ்குமார் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதுல ஒரு சில குழப்பங்கள் வந்து நிலவிட்டு இருக்கு அப்படிங்கிறதாகவும் வந்து கட்சிக்குள்ள இருக்க கூட்டணியில இருக்கிறவங்க பேசுறாங்க. இது பிஜேபியில இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு. என்ன காரணம் இந்த குழப்பம்?
இல்ல அங்க எல்லாம் சரியாதான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் இணைந்துதான் பாதி பாதி அவங்க பிரித்து கொண்டிருக்கிறார்கள். எங்க ஒரு தேர்தல் நடந்தாலும் எங்க வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாலும் குழப்பம் இருக்கத்தான் செய்யும். ஃபுல் ப்ரூஃபா எல்லாம் சரியாக ஆரம்பிச்சா நீ சொல்லவே மாட்டாங்க. இது தேர்தல் அரசியல் இதெல்லாம் சகஜமப்பான்ற ஒரு கதை தான், வேற ஒன்று
இப்போ பிஜேபி கண்டிப்பா ஜெயிக்கும், அதனால நான் வந்து போட்டியிடல அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர், அதாவது வியூக வகுப்பாளர் வந்து நான் போட்டியிடல, என்னுடைய தோல்வி எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல. பிஜேபி பலமா இருக்கிறது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சுதானே இருக்கும்.
உம்
ஆக பிஜேபி நிச்சயமாவே பலமா தான் இருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாருக்கும் பிஜேபியும் நல்லாட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். நல்லது நடக்க போகுது. ஆக நல்லது நடக்கும் பொழுது தோல்வி அடையும் தெரிஞ்சவங்க ஏன் அதுல போட்டியில இருக்கணும்ன்றதுனால அவர் அந்த முடிவை எடுத்திருக்கலாம்.
இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது புதன்கிழமை குஜராத்தில் இருக்கக்கூடிய பதினாறு அமைச்சர்கள் முழுமையாக கூண்டோடு வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க, ஒருவரை தவிர. என்ன காரணத்திற்காக இந்த ராஜினாமா பண்ணிச்சுக்கலாம்?
இல்ல இது வெளிமாநிலத்தோட பிரச்சனையெல்லாம் நான் எனக்கு ரொம்ப அதுல அலசி ஆராய் தமிழக முதலமைச்சர் மாதிரி தமிழ்நாட்டை பார்க்காம எப்ப பார்த்தாலும் ஆந்திரா பாரு, ஆஹ் கர்நாடகா பாரு, குஜராத் பாரு, உத்தரப்பிரதேஷ் பாரு.
இல்ல குஜராத் அப்படிங்கும் போது மோடி ஐயா இருக்கக்கூடிய ஒரு
அங்க உள்ள இல்ல அங்க உள்ள அரசியல் சூழ்நிலையில நாம கருத்து சொல்றது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி முழு விவரம் தெரியாம கருத்து சொல்றது சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மோடி அவர்கள் எங்க இருந்தாலும் அங்க பலம் இருக்கும். இது எந்த விதத்துல பலவீனமாகாது.
கண்டிப்பா
அங்க ஏதாவது ஒரு நியாயமான காரணங்கள் இருக்கும். வேற எதுவும் மோடியும் அமித்ஷாவும் இருக்கிற மாநிலம் பலம் பொருந்திய மாநிலமாகத்தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்க லோக்கல் இஷ்யூ என்னன்னு எனக்கு நிச்சயமாவே தெரியாது. அதை பற்றி கருத்து சொல்வது சரியில்லை என்பது நான் நினைக்கிறேன்.
பாஜகவினுடைய பிரச்சாரம் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் இது வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. ஆனா ஏன் வந்து எடப்பாடி ஐயா இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் ஒரு வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.
இல்ல இல்ல அவர்கள் கலந்து கொள்வார்கள். இப்ப அவங்க அவங்க தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? அவங்க நிகழ்ச்சி நடத்தும் போது கலந்து கொள்வார்கள். அதனால கலந்து கொள்ளல. அதிமுக யாருமே கலந்து கொள்ளலன்னு தான் நம்ம நினைக்கணும். அவர் சொல்லிதானே அவரோட பிரதிநிதிகள் வருகிறார்கள். அதனால நிச்சயமா அவர் கலந்து கொள்வார். நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி பெறும். இந்த கூட்டணி வெற்றி பெற போகிறதே இந்த பயத்துல சின்ன சின்ன விஷயத்துல விஜய்க்கு பேசினா ஓ விஜய் கூட கூட்டணி வளவிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி வரலன்னா ஓ என்னென்ன வரல. சோ இந்த கூட்டணி வெற்றி பெற போகிறது என்பதே இதற்கு ஒரு சான்று. சின்ன சின்ன விவரங்கள் கூட பூதாகரமாக்கப்படுகிறது. நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளம் என்றால் வட்ட இலையோடு தாமரை மலரும், கோட்டை என்றால் இரட்டை இலையோடு தாமரை மலரும்.
கண்டிப்பா மேம், நீங்க பல அரசியல் தேர்தல்களை பார்த்திருக்கீங்க இல்லையா? இப்போ இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க?
பிரமாதமா இருக்கும். ஏன்னா ஒன்று நிச்சயமா அரசியல் மாற்றம் இருக்கும்.
அரசியல் மாற்றம் ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு அவநம்பிக்கை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை பாதுகாக்க தவறிவிட்டது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ஆணவ படுகொலைகள், லாக்அப் டெத்ஸ், இப்படி எவ்வளவோ இருந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் அதே மாதிரி மத்திய அரசு நல்ல திட்டங்களை தடுக்கிறாங்க, வெளிநாட்டு முதலீடுகள் கொண்டு வருகிறேன் என்று பொய் சொல்கிறார்கள். எல்லாமே தமிழகம் என்று தலை குனிந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை தலை குனிய மாட்டேன் என்று இவர்கள் சொல்லிக்கொண்டே தமிழகத்தை தலை குனிய வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சமீபத்தில் விஜய் விஷயத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, ஆக பாராபட்சமாக நடந்திருக்கிறீர்கள் என்று சுப்ரீம் கோர்ட்டை சொல்லியிருக்கிறார்கள். அதனால தமிழகம் தலை குனிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் தமிழ தமிழகத்தை தலை நிமிர வைக்க தமிழரின் யாத்திரை என்று மரியாதைக்குரிய அண்ணன் ஆஹ் நயினார் நாகேந்திரன் நடத்துகிறார்கள். அது நிச்சயமாக தமிழனை தலை நிமிர வைக்கும் என்பது எனது கருத்து.
இந்த பிரச்சாரத்திற்கு மோடி ஐயா வருவாரா?
நிச்சயமா வருவார். இன்னும் பிரச்சாரம் என்ன
இன்னும் வெகு நாட்கள் இருக்கு.
விரிவாக திட்டமிடப்பட்டிருக்கிறது.
உம்
அதுவும் தென் சென்னை, கோயம்புத்தூர், ஆஹ் திருநெல்வேலி போன்ற பெருநகரங்களில் பெரிய மாநாடு போல நடத்த இருக்கிறது. நிச்சயமாக தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். நிச்சயமாக மோடி அவர்கள் கலந்து கொள்வார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை தீபாவளி டைம்ல எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம். ஹாப்பி தீபாவளி.
நன்றி எல்லோருக்கும். மறுபடியும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருள் அகன்று ஒளி வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எனது பிரார்த்தனை. நன்றி. சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.